Hi friends, welcome to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog தாங்க பார்க்க போறோம். ஸ்ப்ரிங் சீசன்னால cherry blossom பார்க்கறதுக்காக தான் philadelphiaல இருக்க Fairmount park தான் நம்ம இன்னைக்கு போயிட்டு இருக்கோம். வாஷிங்டன் டிசி போலான்னு தான் பிளான், பட் வெதர் கொஞ்சம் நல்லா இல்லாதனால ஓகே philadelphiaவே போகலான்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இங்கே போயிட்டு இருக்கோம். ஸோ இது நம்ம வீட்ல இருந்து ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் டிஸ்டன்ஸ்ல தாங்க இருக்கு. அண்ட் வந்து இந்த cherry blossom எப்படி யூஎஸ்ல வந்து செலிப்ரேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க ஸோ அப்படின்ற ஒரு ஹிஸ்ட்ரி தான் உங்க கூட ஷேர் பண்ண போறேன். ஸோ இது பேசிக்கலி இது வந்து ஜப்பானுடைய ஒரு ட்ரெடிஷ்னல் ஃபெஸ்டிவலுங்க. ஸோ அங்கே எவ்ரி இயர் கொண்டாடப்படக்கூடிய ஒரு ஃபெஸ்டிவல் தான் இது. ஆஹ் ஆரம்ப காலத்துல இருந்து அங்கதான் முதன்முறையாக கொண்டாடப்பட்டிருக்கு. அண்ட் வந்து யூஎஸ்ல வந்து பாத்தீங்கன்னா மிஸ்ஸஸ் எலிசா ருஹாமா ஸ்கிட்மோர், அவங்க ஒரு ஃபீமேல் வேர்ல்டு டிராவலர் ரைட்டர். அவங்க வந்துட்டு அஹ், ஜப்பான் வந்து விசிட் பண்றாங்க. ஸோ அந்த time cherry blossom season. So அப்போ வந்து அதை பார்த்துட்டு அட்ராக்ட் ஆன அவங்க அகைன் யூஎஸ்க்கு வந்து யூஎஸ் ஆர்மி சூப்பரிண்டென்ட் கிட்ட அப்ரோச் பண்ணியிருக்காங்க. பட் வந்து அந்த அவங்களுடைய அப்ரோச் வந்து ஃபெயிலியர் ஆயிருக்கு. அகைன் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் இயர்ஸ்க்கு அப்புறம் ஸ்கிட்மோர் வந்துட்டு நியூ சூப்பரிண்டென்ட் கிட்ட அதை வந்து அப்ரோச் பண்ணியிருக்காங்க. அண்ட் நைன்டீன் நாட் சிக்ஸ்ல டேவிட் ஃபேர் சைல்டு அப்படின்ற ஒரு ஒரு மேல் பிளான்ட் எக்ஸ்ப்ளோரர் யூஎஸ் அக்ரிகல்ச்சரல் டிபார்ட்மெண்ட்ல இருந்திருக்கிறாரு. அவர் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ட்ரீஸ் வந்து ஜப்பான்ல இருந்து இம்போர்ட் பண்ணி எடுத்துட்டு வந்து அவருடைய சொந்த இடமான மேரிலாண்ட்ல இருக்கக்கூடிய அவருடைய ஓன் ப்ராப்பர்ட்டியில தான் அதை வந்து பிளான்டிங் பண்ணியிருக்காங்க. பண்ணிட்டு அதை டெய்லியும் அப்சர்வ் பண்ணியிருக்காரு. அண்ட் வந்து அந்த ட்ரீயோட க்ரோத் வந்து நல்லாவே இருந்திருக்கு. ஸோ அவங்க எதிர்பார்த்ததை விட நல்லா வந்திருக்கு. அண்ட் வந்து ஒரு ஒன் இயர்க்கு அப்புறம் வந்து அது ஒரு பெரிய சக்சஸாவே அவங்க பார்த்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் டுவெல் நைன்டீன் டுவெல்ல தான் வந்துட்டு த்ரீ தௌசண்ட் ட்ரீஸ் வந்து வாஷிங்டன் டிசிக்கு வந்து ஜப்பான்ல இருந்து ஒரு கிஃப்டா வந்துட்டு வாஷிங்டன் டிசிக்கு வந்து கொடுத்துருக்காங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு. அண்ட் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸே வாஷிங்டன் டிசில தான் வந்து இது ஸ்டார்ட் பண்ணப்பட்டது. அண்ட் வந்துட்டு த்ரீ தௌசண்ட் ட்ரீஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ்ல அந்த ட்ரீஸ்லாம் வாங்கிட்டு பிளான்டிங் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு ஸ்மால் ஈவெண்ட்டாக வந்து இதை செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அண்ட் வந்து இது- இதோடைய க்ரோத் வந்து ரொம்ப நல்லா இருந்திருக்குங்க. ஆஹ் ஆஹ் நிறைய விசிட்டர்ஸ், மில்லியன்ஸ் ஆஃப் விசிட்டர்ஸ் வந்து இதை பார்க்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் இது ஒரு ஆனுவல் ஈவெண்ட்டாகவே வந்து அஹ், மாத்திக்கிட்டாங்க. ஸோ எவ்ரி இயர் இதை கொண்டாடுற மாதிரி இது செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த philadelphiaல இருக்க இந்த Fairmount park, ஸோ இங்கே வந்து இந்த ட்ரீ வந்து பாத்தீங்கன்னா நைன்டீன் டுவெண்ட்டி சிக்ஸ்ல தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ட்ரீஸ் வந்து philadelphiaவுக்கு கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எதை ஹானர் பண்ற விதமா இருந்திருக்குன்னா அமெரிக்காவுடைய நூத்தி ஐம்பதாவது சுதந்திரத்தை ஹானர் பண்ற விதமா தான் இந்த ட்ரீஸ் வந்துட்டு கொடுத்துருக்காங்க, கிஃப்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இது வந்து ஜப்பானுக்கும் யூஎஸ்க்கும் உள்ள ஃப்ரெண்ட்ஷிப்பை டினோட் பண்ற விதமா ஜப்பான்ல இருந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அண்ட் வந்து இந்த ஹிஸ்டாரிக்கல் கிஃப்ட், ஸோ இந்த cherry blossom, இந்த செரி ட்ரீஸ் வந்து என்னமா ப்ரொமோட் பண்ணியிருக்காங்கன்னா ஜப்பானுடைய பியூட்டியையும் ட்ரெடிஷனையும் கல்ச்சரையும் போற்றும் விதமா தான் இந்த ட்ரீயை வந்து பார்க்கப்படுதுங்க. ஸோ இந்த ஃபெஸ்டிவல் வந்து கொண்டாடப்படுது அப்படின்னு சொல்றாங்க.
அண்ட் இந்த philadelphia ல இருக்க இந்த Fairmount park ல வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல தான் இந்த cherry blossom festival வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. Because nineteen twenty சிக்ஸ்ல தான் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ட்ரீஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த ஃபெஸ்டிவல் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இருந்து கொண்டாடப்பட்டு வருகிறதுங்க. அண்ட் வந்து இந்த cherry blossom இந்த ஃப்ளவர் வந்து ஜப்பானுடைய நேஷனல் ஃப்ளவரா வந்து கருதப்படுது. ஸோ அவங்க வந்து ஒரு நேஷனல் ஃப்ளவரா தான் பாக்குறாங்க. அண்ட் வந்து சம்டைம் வந்து மற்ற கண்ட்ரிக்குமே வந்துட்டு ஒரு சிம்பிள் ஆஃப் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்றத டினோட் பண்ற விதமா வந்து இது வந்து ஆஃபர் பண்றாங்க மற்ற கண்ட்ரீஸ்க்குமே. அண்ட் வந்து எவ்ரி இயர் வந்து பாத்தீங்கன்னா ஜப்பான்ல நடக்கக்கூடிய இந்த ஃபங் இந்த ஃபெஸ்டிவல் வந்துட்டு பீப்புள் வந்து கேதர் ஆகிறதுக்கும் அண்ட் பீப்புள் வந்து பார்த்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் டெவலப் பண்ற விதமாகவும் சாங்ஸு ஃபுட்டு வந்து ஷேர் பண்றது. ஸோ இப்படி வந்துட்டு கொண்டாடப்படக்கூடிய ஒரு ஃபெஸ்டிவல் தான் இந்த செரி பிளாசம்ங்க. ஸோ அப்படி வந்து யூஎஸ்ல வந்து ஸ்டார்ட் பண்ணது தான் இந்த cherry blossom ஃபெஸ்டிவல். ஸோ இதுக்கான ஹிஸ்ட்ரி தாங்க இது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாஷிங்டன் டிசியில் ஸ்டார்ட் ஆகி அதுக்கப்புறம் எவ்ரி இயர் வந்து அது கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி அப்படி இப்போ ஆனுவல் ஈவெண்ட்டாக தான் ஸோ இது வந்து ரொம்ப அழகாகவும் கலர்ஃபுல்லாகவும் நம்ம யூஎஸ்லேயுமே கொண்டாடப்பட்டு வருகிறதுங்க. ஸோ அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்துட்டு நாங்கள் அன்எக்ஸ்பெக்டடுங்க. இது நாங்கள் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. அவ்வளோ சூப்பராக அந்த ஃப்ளவர்ஸ் எல்லாமே நீங்களே பார்ப்பீங்க, அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு. ஸோ ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே நிறையா எடுத்தோம். ஸோ இப்போ இந்த ஹிஸ்ட்ரி கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த ஷோஃபு ஸோ இந்த ஜாப்பனீஸ் ஹவுஸ் வந்து இது seventeenth century style model house தான். இது இங்கே மியூசியம் மாதிரி வச்சிருக்காங்க. ஸோ இது வந்து ஜப்பான்ல இருந்து இம்போர்ட் பண்ண டெக்னிக்ஸ் மெட்டீரியல்ஸ் வச்சு தான் ஸோ இந்த ஹவுஸ் வந்து இங்கே மாடலுக்காக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்கங்க. ஸோ இதுவுமே வந்து ரொம்ப நல்லா இருந்தது. பட் உள்ளே போகணும்னா டிக்கெட் எடுக்கணும். பட் நாங்கள் உள்ளே போகல, ஜஸ்ட் வெளியில இருந்தே நாங்கள் பார்த்துட்டு வந்துட்டோம். அண்ட் இப்படி தான் வந்து எங்களோட டே வந்துட்டு cherry blossom ஃபெஸ்டிவலில் ரொம்ப ஹாப்பியாகவும் ஜாலியாகவும் போச்சு. இந்த இயர் தான் நாங்கள் இந்த cherry blossom festival first time நாங்கள் விசிட் பண்ணியிருக்கோங்க. ஸோ கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து வாஷிங்டன் டிசி வந்து நம்ம போகலாம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க இந்த வீடியோஸ் பார்த்து நான் நம்புறேன். நாங்கள் மட்டும் இல்லாமல் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து போனோங்க. ஃப்ரெண்ட்ஸ்லேருந்து குழந்தைங்கலேருந்து எல்லாருமே ரொம்ப ஜாலியாக நாங்கள் என்ஜாய் பண்ணோம். கண்டிப்பாக இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for your love and support. இதே மாதிரி நெக்ஸ்ட் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் stay tuned with Sindhu Ravi's world. நன்றி, வணக்கம்.